வணக்கம். வாரம் இருமுறை வாழைத்தண்டு ஜூஸ் குடிச்சிங்கன்னா கிடைக்கிற நன்மைகளை பற்றி பார்க்கலாம். விலங்குகளில் பசுவும் மரங்களில் வாழையும் தான் மனிதனுக்கு 100% பயன் தருது. இது இருந்தாலும் 1000 பொன், இறந்தாலும் 1000 பொன். மருத்துவ குணம் நிறைஞ்ச உணவுகள்ல வாழைத்தண்டு மிக சிறந்த உணவா இருக்கு. சிறுநீரக கற்களை நீக்கிறதுக்கும் உடல் எடை அதிகரிக்க காரணியா இருக்கிற கொழுப்பை கரைக்கவும் பெருமளவுல உதவி செய்யுது வாழைத்தண்டு. இது பொரியலாவும் சாறாவும் எப்படி வேணாலும் நம்ம சாப்பிடலாம். வாழைத்தண்டு மூலம் கிடைக்கிற நன்மைகளை குறித்து பார்க்கலாம் வாங்க. கல்லடைப்பு. வாழைத்தண்டை இடிச்சு சாறு புழிஞ்சு அதோட முள்ளங்கி சாறு அரை பங்கு சேர்த்து காலையும் சாயந்தரமும் ரெண்டு வேளையும் 100 மில்லி அளவு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கல்லடைப்பு சரியாயிடும். நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் வெறும் வயிற்றுல வாழைத்தண்டு சாறு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல தீர்வு காண முடியும். வெப்பம் குறையும். வெப்பம் அதிகமாக காணப்படுற காலங்கள்ல உணவுல வாழைத்தண்டு சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா உடல் வெப்பத்தை குறைக்க முடியும். குறிப்பா வாழைத்தண்டை சேர்த்துக்கும் போது நாட்களை மற்ற குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ச்சிடுங்க. சிறுநீரக கற்கள். ஒரு நாள் வாழைத்தண்டு சாறு, ஒரு நாள் பார்லி கஞ்சி அப்படின்னு மாறி மாறி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சிறுநீரகத்துல இருக்கிற கற்களை எளிதாக கரைக்க முடியும். இது உடல்ல இருக்கிற நச்சுக்களை போக்க வல்லது. கொழுப்பை கரைக்கும். வாழைத்தண்டு சிறு துண்டுகள், இஞ்சி, எலுமிச்சை பழ சாறு, சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து வாழைத்தண்டு சூப்பு 200 மில்லி வாரத்துல 3 நாள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரத்தத்துல இருக்கிற கொழுப்பு குறையும். இது மட்டும் இல்லாம இது நீரிழிவுக்கு சிறந்த மருந்தாகவும் பயன்படுது. மாதவிடாய் நாட்கள் தள்ளி போறது, அதிகப்படியான இரத்தப்போக்கு, இந்த மாதிரி மாதவிடாய் கோளாறு இருக்கிறவங்க வாழைத்தண்டு மற்றும் வாழைப்பூ சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல விரைவா தீர்வு காண முடியும்.
வறட்டு இருமல். அதாவது 2 அவுன்ஸ் வாழைத்தண்டு சாறை நாள்தோறும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வறட்டு இருமல் நீங்கிடும். மஞ்சள் காமாலை. வாழைத்தண்டை காய வச்சு பொடியாக்கி தேன் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா மஞ்சள் காமாலையில இருந்து சீக்கிரமா குணமடையலாம். வயதானவர்களோட எச்சரிக்கை. இந்த சிறுநீர் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால வயதானவர்கள் குறைவா சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வாரத்துக்கு 3 முறைக்கு மேல வாழைத்தண்டை சேர்த்துக்க வேண்டாம். நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.